வணக்கம் நேயர்களே. பதினாறாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, இன்று காரியங்கள் வெற்றியை தரும். எனினும் இறை வழிபாடு தேவை. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், தடைகளை வெல்லலாம். இடபராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் புதிய முயற்சியும் நிறைவேறும். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். கருத்து முரண்பாடுகள் விலகும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் அச்சங்களால் நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். எனவே தடைகளை கண்டு தளராது தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், வெற்றி உண்டு. கடகராசி நேயர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காமல் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். வேலை போல அதிகரிக்கும். மனதைரியத்தை இழக்காது தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். புகழ் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். அரசாங்கத்துறையில் எதிர்பாராத நன்மைகள் உண்டு. நீண்டகால ஆசை நிறைவேறும். துளாராசி நேயர்களே, காரிய தடைகள் ஏற்படலாம். மனதில் சோர்வு ஏற்படும். வீண் அச்சங்களால் நல்ல வாய்ப்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் அதிக தேவையான நாள். விருச்சிகராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வண்டி வாகனங்கள் செல்லும் போது அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிக தேவையான நாள். மகர ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகள் தடைகள் ஏற்படுவதற்கு சூழல் உண்டு. பொறுமையை கையாளுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி நேயர்களே, வாக்குவாதங்களாலும் அவசர முடிவுகளாலும் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே அதிக பொறுமையும் நிதானமும் தேவை. விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். மீனராசி நேயர்களே, பிறர் வார்த்தைகளால் மனம் சோர்வடைய சூழல் ஏற்படும். தன்னம்பிக்கை இழக்காது தைரியமாக செயலாற்றுங்கள், தடைகளை வெல்லலாம்.